சாரீஸ் அவைலபிள் இருக்குது. எந்த சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். ப்ரைஸ் 699க்கு கொடுத்துட்ருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
போய் சிக்குவாங்க அப்படின்னா, கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து
இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட் ஆர் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க.